இந்த புகைப்படத்துல இருக்கிற நபரை உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? ஏனெண்டா இன்றைக்கு சர்வதேச அளவுல semmani விவகாரம் பேசப்பட்டு கொண்டு இருக்குது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி படுகொலை சம்பவத்தோடு தான் இந்த semmani புதைகுழியினுடைய வரலாறு ஆரம்பமாகுது அப்படி என்று சொல்லி நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறோம். இந்த புகைப்படத்துல இருக்கிற நபர் தான் கிருபாமூர்த்தி. இவர் கிருஷாந்தியினுடைய அயல் வீட்டுக்காரர். இவரும் இராணுவத்தினரால் கொன்று புதைக்கப்பட்ட ஒருவர் தான். கிருபாமூர்த்திக்கு அப்ப முப்பத்தி எட்டு வயசு. கிருஷாந்தியினுடைய அயல் வீட்டுக்காரர். கிருஷாந்திக்கு தந்தை இல்லை. இதனால் இவருடைய தாயார் ராசம்மா வந்து ஒரு ஆசிரியை. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் தனியாக தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து வந்திருக்கின்றார். இந்த கிருபாமூர்த்தி அயல் வீட்டுக்காரர் அவர்களுக்கு உதவியாக பல விஷயங்களை செய்திருக்கின்றார். அதே மாதிரியாகத்தான் அன்றைய தினம் தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிலேயே கிருஷாந்தி காணாமல் போன சம்பவத்துடன் கிருஷாந்தி காணாமல் போய்விட்டார். வீட்டிலே பதற்றமாக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், கிருஷாந்தி எங்கே எங்கே என்று. அப்பொழுதுதான் கிருபாமூர்த்தி சொல்லுகின்றார் அவனுடைய கிருஷாந்தியினுடைய தாயார் ராசம்மாவிடம், உங்களோட மகளை ஆமி கேம்படியில ஆமி மறைச்சு வச்சிருக்கிறத பாத்துறார் என்று சொல்லத்தான் கிருஷாந்தியினுடைய தாயார் ராசம்மாவையும் கிருஷாந்தியினுடைய சகோதரன் பிரணவனையும் கூட்டிக் கொண்டு கிருபாமூர்த்தி அந்த ஆமி கேம்புக்கு போறார். அப்படி போகைக்குள்ளதான் கிருஷாந்தி வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார். அதே சமயத்துல இந்த வன்புணர்வை பார்த்து விட்டார்கள் இவர்கள் மூவரும் அப்படி என்று சொல்லி இவர்கள் மூவரையுமே அடித்து கொலை செய்து இவர்களையும் செம்மணியிலே புதைத்தார்கள். இது வரலாறு. இந்த வரலாறு எல்லாவற்றையும் சொன்னவர் யார் என்றால் கிருஷாந்தியினுடைய படுகொலை சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பு பட்ட இராணுவ அதிகாரி சோமரத்ன ராஜபக்ஷ. இது யாரும் கட்டுக்கதையல்ல, பொய்யாக சொன்ன தகவல்களும் கிடையாது. இந்த விடயங்கள் எல்லாமே வாக்கு மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில தான் இன்றைக்கு semmani புதைகுழி விவகாரத்தை நாங்க மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி சர்வதேசமே இன்றைக்கு பேசிக்கொண்டு இருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய ஈழ தேசத்துல நடந்திருக்கிற அநியாயங்கள் அந்த மாதிரி. நேற்றைய தினம் பார்த்தோம்னால் தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜும் இந்த ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார். semmani புதைகுழி விவகாரம் தொடர்புல பேசியிருந்தார். அதாவது இந்த சம்பவத்தை இந்த சம்பவத்தை எல்லாம் அரங்கேற்றியவர்கள்ட்டயே போய் எங்களுக்கான நீதி நியாயங்களை கொடுங்கோ அப்படி என்று சொல்லி கேட்கிறது வந்து சரியில்லாத ஒரு விஷயம். ஏனென்றால் எங்களுக்கு அநீதி இழைத்தவர்களிடையே எங்களுக்கான நீதியை கேட்டு அந்த நீதியெல்லாம் திரும்ப எங்களுக்கு கிடைக்காது, ஒரு பொழுதும் கிடைக்காது. அதனாலதான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுப்போம், ஈழத் தமிழர்களுக்காக நாங்கள் என்றைக்குமே கூட நிற்போம் அப்படி என்று சொல்லி நடிகர் சத்யராஜ் சொல்லியிருந்தார். அதே மாதிரியாக இன்றைய தினம் தென்னிந்திய பிரபல நடிகராக இருக்கக்கூடிய டி ராஜேந்தர் அவர்களும் இந்த semmani புதைகுழி தொடர்பாக அவர் ஒரு ஒரு குரல் பதிவு ஒன்று வந்து வெளியாகி இருக்கின்றது. அந்த குரல் பதிவு உங்களுக்காக.
semmani சித்துப்பாத்தி மயானத்திலே நடந்த அந்த அகழ்வாராய்ச்சியின் போது அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை எலும்புக்கூடுகள் தோண்டி தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாற்பத்தி ஏழு அடையாளம் கண்டு அதிலே நாற்பத்தி நாலு எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்த அந்த பகுதியிலே இந்த சிங்கள ராணு இந்த சிங்கள இராணுவமும் அந்த ஓநாய்களுடைய களியாட்டமும் அந்த மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டம், தமிழர்கள் மீது கொண்ட காட்டத்தை இதை விட சர்வதேச உலகமே இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த எங்களுடைய தமிழ் இன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்த இடத்திலே இவர்கள் எங்களை புதைக்க விடுவதும் இல்லை, எரிக்க விடுவதும் இல்லை. இவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா, இல்லை உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைக்குழிக்குள்ளே இத்தனை உடல்கள் மீட்டெடுக்கப்படுகிறது என்றால் எலும்புக்கூடுகள் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றது. இதை பார்க்கும்போது தமிழர்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டே இருக்கின்றது. மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய அந்த மக்களுடைய எலும்பு கூடுகளை இவர்கள் தோண்டி தோண்டி இன்றைக்கு எடுக்கின்ற போது எங்களுடைய நெஞ்சம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. வயிறு எரிந்து கொண்டிருக்கிறது, பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள், புதைத்திருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா, இல்லை இந்த சிங்கள ராணுவமா? எங்கள் இனத்தின் மீது கொண்ட பகை, அந்த பகையின் காரணமாக இந்த அளவுக்கு என்ன அநியாயம். செம்மணியை செம்மணியிலே நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும்போது அந்த அகழ்வாராய்ச்சியிலே தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் யார் எண்ணி பார்க்கிறேன். சேயை கட்டி அணைத்த வண்ணம் ஒரு தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள். பள்ளிக்கூட சிறுவன் கையிலே ஏந்தி பிடித்திருக்கிறான் பையை, புத்தக பையை ஏந்தி பிடித்த அந்த சிறுவனை கொன்று குவித்திருக்கிறார்கள், உயிரோடு வைத்து புதைத்திருக்கிறார்களே. நெஞ்சம் பதை பதைக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் போது தமிழினம் கொதித்தெழ வேண்டும். அங்கே ஒரு தம்முடைய சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்து விட்டு இன்று வரை யார் எங்கே இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்களா, எரிந்தார்களா, புதைந்தார்களா, சிதைந்தார்களா என்று தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இன உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும், எப்படி பதைபதைத்திருக்கும். ஆனால் இந்த சிங்கள ராணுவம் எம் தமிழினத்தை எப்படி புதைத்திருக்கிறது பாருங்கள், எப்படி சிதைத்திருக்கிறது பாருங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது சர்வதேச அளவிலே இந்த மக்களுக்கு, என்னுடைய தமிழ் இனத்துக்கு, ஈழத்து மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொப்புள் கொடி பந்தங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம்.
semmani புதைகுழி விவகாரம் உண்மையிலேயே சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுத்து அதிலே வந்து ஒரு நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொல்ல எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறது உண்மையில சரியான விஷயம்தான். அதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா எங்க நாட்டுல இப்ப நடந்து கொண்டிருக்கிற முறைகேடுகள் எல்லாத்திலையும் முறைகேடுகள் தான். எடுத்து பார்த்தா எதில முறைகேடுகள் இல்லை என்ற அளவுக்கு எல்லாத்திலையும் முறைகேடுகள் தான். இன்றைக்கும் அதே மாதிரியாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. எங்கே என்று சொன்னால் இந்த மருதங்கேணி பகுதியில சம்பவம் ஒன்று. அதாவது இந்த மருதங்கேணி பொது சந்தைக்கு வந்த நபர் ஒருவர் அந்த சந்தையிலேயே திடீரென்று இந்த வலிப்பு வந்ததுல அவர் மயங்கி விழுந்திருக்கிறார். விழுந்ததுல அவருடைய தலையில வந்து காயம் ஏற்பட்டிருக்குது. இதனால அங்கு இருந்த இளைஞர் ஒருவர் உடனடியாக அந்த மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சென்று அந்த ஆம்புலன்ஸை வந்து இங்க உடனடியாக அனுப்பி அந்த பாதிக்கப்பட்டவரை ஏற்றி கொண்டு செல்றதுக்காக அவர் அந்த வைத்தியசாலைக்கு போய் ஆம்புலன்ஸ் உதவியை நாடி இருக்கிறார். இருந்த போதில் பொழுதிலும் அங்க அந்த நேரத்துல வந்து ஆம்புலன்ஸ் வழங்க முடியாது, ஆம்புலன்ஸ் அனுப்ப இயலாது அப்படி என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக அந்த இளைஞன் வந்து ஊடகங்களிடம் கருத்தையும் தெரிவித்திருக்கிறார்.
இங்கே வந்து இதில் ஒரு ஆள் மரக்கறி வாங்க வந்தவர். மரக்கறி வாங்க வச்சு இதில் மயங்கி விழுந்து தலையில் அடிபட்டு. அப்போ தலையில் அடிபட்டோன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் கோல் பண்ணணும், உங்கள் மருதங்கேணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆம்புலன்ஸுக்கு போய் சொல்ல அவர் சொன்னார் என்னென்னா ஆம்புலன்ஸ் விடையலாம், நீங்கள் வேணுமுன்னா பத்தொன்பது ஒன்று அடிச்சு சொல்லுங்க. அப்போ உயிருக்கு ஒரு ஆள் இங்கே போராடி கொண்டு நிற்கிது. அப்போ நாங்கள் ஆம்புலன்ஸுக்கு போய் அங்கே சொல்லிக்காவே என்ன செய்திருக்கணும், ஒழுங்கு முதல்ல ஆம்புலன்ஸ் அனுப்பி இதை உயிரை முதல் காப்பாற்ற ஒரு வழியை பார்த்துருக்கணும். அப்படி இல்லை, உயிருக்கு போராட ஒரு ஆளுக்கு ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஏன் இதில் ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் இருக்கு? ஆம்புலன்ஸ் இல்லைன்றாலும் பிரச்சனை இல்லை, ஆம்புலன்ஸ் உள்ளே இருந்தது. நான் டிரைவரோட கதைச்சேன். நான் டிரைவர் சொல்கிறேன், அது நான் டாக்டரோட இருக்கா கதைச்சிட்டு வரேன், டாக்டர் அங்கே ஒழும்பே இல்லையா. அப்போ ஏன் இதில் ஹாஸ்பிட்டல் இருக்கு? இந்த இதில் இந்த ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ளேயே உதவி செய்ய முடியலைண்டா. இதில் ஒரு ஆள் இந்த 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 ரத்தங்களை பாருங்க, இந்த இடத்துல ரத்தம் இருக்கு, அடிபட்டு விழுந்து அந்த ஆள் சாக துடிக்குது. பிறகு பழைக்கு கோல் பண்ணி கொழும்பு கோல் பண்ணி பழைய யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் பண்ணி பழைய ஆம்புலன்ஸை தான் வந்து ஏற்றி கொண்டு போகுது. அப்போ இதில் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் வரும் இந்த இதில் அடிபட்டு கிடந்த ஒரு ஆளுக்கு உதவி செய்யலைன்னு சொன்னால் அது என்னத்துக்கு அந்த நிர்வாகம், அது என்னத்துக்கு அந்த அது இது யார் இதுக்கு பொறுப்பு? அதுதான் கேள்வி. என்னோட முதல் கேள்வி, யார் இதுக்கு பொறுப்பு?
எங்க சுத்தி எங்க வந்தாலும் ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் அதிகரிச்சு போயிருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்ப தென்னிலங்கையில அதிகமான கைதுகள் கூட இடம்பெற்று கொண்டு இருக்குது. இந்த வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னாங்க ஊழல் மோசடிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதை செய்தவர்களை பிடிக்க வேண்டிய தேவைப்பாடும் இருக்கு. ஏனென்றா எங்கட நாடு இப்ப இந்த நிலைமையில இருக்குன்னு சொன்னா அதுக்கு மெயின் ரீசன் வந்து முக்கியமான காரணம் என்னென்றால் இந்த ஊழல் மோசடிகளால நாடு பாரிய பின்னடைவை சந்திச்சதுதான். அது அந்த கைதுகள் என்பது நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் இப்பொழுது பரபரப்பாக எல்லாராலும் பொதுவா பேசப்படுற விஷயம் என்னன்னா, இப்ப என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது கைது நடவடிக்கையை முன்னெடுக்கிறதுக்கு மட்டும் தானா என்று ஒரு பெரும் சர்ச்சையான கேள்வியையும் முன்வைச்சிருக்கணும். ஏனென்றால் நாட்டில தீர்க்கப்பட வேண்டிய, தீர்வு காணப்பட வேண்டிய ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது வெறுமனே கைதுகள் மட்டும் தானே நடக்குது. ஏனென்று சொன்னால் இவர்கள் சொல்லி வந்த வாக்குறுதிகளை என்ன நிறைவேற்றி விட்டார்கள் பெரிதாக என்று சொல்லி பேசுகின்றார்களாக உண்மையிலேயே நிறைவேற்றப்பட வேண்டிய விடயங்களும் நிறைய இருக்கின்றன. இது தொடர்பிலும் என்பிபி அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். தொடர்ந்தும் கதைப்போம்.